முதல் வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோட பேர் Malathi Ravi, a passionate health and happiness coach. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic check your meal plate. Daily காலையில் எழுந்ததுலேருந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 5 வேளை சாப்பிட்றோம். ஆனால் இந்த சாப்பாடு நம்மளுக்கு ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குதா அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது நம்ம லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா ஒரு பெரிய மலை, ஒரு குட்டி மலை. அந்த பெரிய மலை அப்படிங்கிறது நம்ம மாவு சார்ந்த பொருட்கள், சாதமாவோ இட்லியாவோ தோசையாவோ சப்பாத்தியாவோ ஏதோ ஒரு ஐட்டம் இருக்கும். ஒரு குட்டி மலை அப்படிங்கிறது நல்ல வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிப்ஸோ இல்லை ஒரு அப்பளமோ வச்சு நம்மளோட அந்த ரொட்டீனை நம்ம முடிச்சிடுறோம். நம்ம என்ன சாப்பிட்டாலும் பசி அப்படிங்கிறது இங்கே ஆரம்பிக்குது, ருசி அப்படிங்கிறது நம்ம நாக்கில் ஆரம்பிக்குது. ஆனால் பசிக்கும் ருசிக்கும் இடையில நம்ம உடல் உறுப்புகள் நிறைய இருக்குது. இந்த உடல் உறுப்புகளுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் கொடுத்துருக்கோமா அப்படின்னு உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டிங்கன்னா என்ன பதில் கிடைக்கும்? இதை நான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமாக தேடினேன். அப்போ நிறைய கேப்ஸ் இருந்தது. என்னென்ன கேப்ஸ் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாட்டில் இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படிங்கிறது குறைபாடாகவே இருந்தது. அப்போ நான் அதை நோக்கி சாப்பிட்ணுன்னா என்ன சாப்பிடணும்? Fruits and vegetables. ஒரு நாளைக்கு ஒரு 2லேருந்து 3 ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஆகும் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் பொழுது உங்களோட நிறைய இயக்கங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னா, நீங்கள் நீர் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளில் வெள்ளரிக்காய், கீரை சமைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா சிம்பிளான சில கீரைகள் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து பசலைக்கீரை, பெருசாக ஆயிர வேலையெல்லாம் கிடையாது. மணத்தக்காளி கீரையும் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து அரைக்கீரை. இதெல்லாம் சும்மா கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து கீரை பொரியலாக சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு நிறைய சின்ன சின்ன வேலைகள், அதாவது மைக்ரோ வேலைகள் நம்ம உடம்புல நடக்குது. கண் பார்வைகள்ல இருந்து, அதுக்கு அடுத்ததாக நம்மளோட ஹார்ட் இயக்கத்துலேருந்து, இது அத்தனைக்குமே நம்ம உணவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட புரோட்டீன். இன்னைக்கு இந்த புரோட்டீன் குறைபாடு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தூங்கி எழுந்தால் கை கால்கள் எல்லாம் வீக்கமாக இருக்குது, இல்லை உடம்பெல்லாம் வலியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ரிப்பேர் ஒர்க் நடக்கணும். அந்த ரிப்பேர் ஒர்க் நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு புரோட்டீன் வேணும். அப்போ புரோட்டீன் சார்ந்த உணவுகள் இன்னைக்கு என்னென்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வந்து முட்டைகள், அப்புறம் நான்வெஜ் சோர்ஸ், இது மட்டும்தான் ஞாபகம் வரும். ஆனால் ஊற வச்ச முளை கட்டிய பயிர் வகைகளில் அதிகமான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி சாப்பிடக்கூடிய பயிர் வகைகளில் நீங்கள் வந்து பச்சை பயிறு, அதுக்கு அடுத்ததான் நிலக்கடலை, கேழ்வரகு, கம்பு, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தேங்காய் போட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு துருவி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஜூஸியான ஹெல்த்தி ஃபுட் டோட்டலாக உங்கள் பாடிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் ஃபுட் பிளேட்டில் எத்தனை நாள் மிஸ் பண்ணியிருக்கீங்க?
இதை மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு எதெல்லாம் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கோ, இப்போ தலைவலி அப்படின்னா நம்ம கண்ணுக்கு செக் பண்ணுறோம், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் செக் பண்ணுறோம். ஆனால் நம்ம உணவில் சில சத்துக்கள் பத்தலைன்னா தலைவலிக்கும். ஸோ இப்படி நம்மளை ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபுட் பிளேட்டில் 50% காய்கறி, பழம், கீரை வகைகள் இருக்கா அப்படிங்கிறதையும், அதே நேரம் கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்துங்கிற இடத்துல முழுமையான ரீஃபைண்ட் மாவு சத்தாக இல்லாமல் தானிய வகைகளை சேர்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத டெய்லி செக் பண்ணிக்கோங்க. ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பயங்கர பிளேஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பல மடங்கு வளர்ச்சி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். க்ரோத் ஃபேஸில் இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து ஒரு கிலோக்கு 1.5 grams of protein அவங்களுக்கு தேவை. அதே மாதிரி எனர்ஜி லெவலும் அதிகமாக இருக்கும். கார்ப்ஸும் அவங்களுக்கு தேவை. விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படிங்கிறது க்ரோத் ஆகும் பொழுதே அவங்களுக்கு முழுமையான வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸும் தேவை. ஸோ இதை பேலன்ஸ்டாக அவங்களுக்கு கொடுத்தோம். இப்போ ஒரு குழந்தை வந்து 5 கிலோ இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு 7.5 grams of protein நம்ம அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். பெரியவங்களா இருக்கும் அப்படின்னா ஒரு கிலோக்கு 1 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் அவசியம். இப்போ நான் ஒரு 65 to 70 kilos இருக்கேன்னா I need 70 grams of protein per day. என்னோட கார்ப்ஸ் அளவு வந்து மினிமலாக தேவை. நான் வந்து 8 லிட்டர் ஓடாத வண்டிக்கு 8 லிட்டர் பெட்ரோல் போட்டு வச்சிருக்க மாதிரி நான் வந்து கார்ப்ஸ் அதிகமாக எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்னோட எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா அது வந்து தேவையில்லாமல் ஸ்டோர் பண்ணி என்னோட பாடியில் வேறு விஷயங்களாகவும் மாற்றிடும். அதே மாதிரி தான் உங்களுக்கும். ஸோ கார்ப்ஸை தேவையான அளவு எடுங்க. இந்த ப்ரோட்டீன் கேப் இருக்கிறத கண்டிப்பாக ஃபில் பண்ணுங்கள். விட்டமின்ஸ், மினரல்ஸையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த சத்து குறைபாடுகள் தீர்ந்து நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்றைக்கி நம்ம செக் your meal plate அப்படிங்கிற டாப்பிக்கில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். நீங்கள் ஒரு ஒரு நாள் காலையிலையும் உங்களோட மீல் பிளேட்டை மறக்காமல் செக் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் உங்களோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. நாளைக்கு ஹலோ டாக்டரில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.